34, 35 வாசிப்போம்.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வருஷத்தின் கடைசியில் வந்துட்டோம். கர்த்தர் இந்த 2024ஆம் ஆண்டு கிருபையாய் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. அங்க தாவீதுக்கு அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் தாடியை பிடிச்சு அடிச்சு கொன்னு ஜெயத்தை கொடுத்த தேவன் இந்த வருஷம் முழுவதும் நமக்கும் ஜெயத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்றோம். அல்லேலூயா சொல்லுங்களா? ஹல்லேலூயா. ரொம்ப மெதுவா அல்லேலூயா சொல்றீங்களே, அப்ப கர்த்தர் உதவி செய்யலையா? செஞ்சிருக்கிறாரா இல்லையா? ஹல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுது, தாவீதோட சகோதரர் எல்லாம் யுத்தம் பண்ண போயிருப்பாங்க. சரிங்களா? யுத்தம் நடந்துட்டு இருக்கும். யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க தகப்பனார் வந்து தாவீதை கூப்பிடுறாங்க, எங்க வாப்பா, உன் சகோதரர்மாரெல்லாம் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ போய் லேசா போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சில பண்டங்கள்லாம் கொடுத்து அனுப்புறாங்க. அனுப்பும்போது தாவீது என்ன பண்றாங்கன்னா, சகோதரரை போய் பார்க்கறதுக்காக யுத்த களத்துக்கு போறாங்க. யுத்த களத்துல போயிட்டு சகோதரருக்கு கொடுக்க வேண்டிய தின்பண்டங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது அங்க கோலியாத் வர்றான். கோலியாத் வரும்போது கோலியாத் வந்து ஒரு சத்தத்தை உண்டாக்குறான். என்ன சத்தம்னா, ஏன்ட்ட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடுங்கப்பா, ஏன்ட்ட ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டு நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்க தேசம் ஜெயிச்சிடுச்சு, நான் ஜெயிச்சிட்டேன்னா எங்க ஏன் தேசம் ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு முரசு சத்தத்தை உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறான். இதை தாவீது கேட்கிறான். சரிங்களா? அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த தேசத்துல இருக்க ஜனங்கள் எல்லாம் யெகோவா தேவனை விசுவாசிக்கிற ஜனங்கள். ஆமென் தானே? எல்லாருமே தேவனை விசுவாசிக்கிறவங்க தான். இதுக்கு மத்தியில தாவீதுங்கிற ஒரு நபர் வர்றாரு. அவரும் அதே தேசத்தார் தான், தேவனை விசுவாசிக்கிறவங்க தான். ஒரு கூட்ட ஜனங்கள் ஒரு கரையில இருக்க, ஒரே ஒரு நபர் வேறொரு தனிமையா வெளிப்படுறாரு. எல்லாருமே அந்த கோலியாத்தை பார்த்து பயப்படுறாங்க, பயந்து நடுங்கி போய் இருக்கிறாங்க.
கோலியாத்தை எப்படி சந்திக்க போறோம்னு தெரியல. கோலியாத்தை பற்றி சொல்லும் போது ஒரு 9-10 அடிக்கு மேல இருப்பாங்க போலுக்கு ஹைட்டு, அவ்வளோ பெரிய ஹைட்டு. வேற கையில வச்சிருக்கிற வாழை பார்த்தீங்கன்னா அது பெரிய நல்ல ஹெவியான வாள், தூக்க கூட முடியாது நம்மளால, அப்படிப்பட்ட ஹெவியான வாள் வச்சிருக்கிறாங்க. மக்களுக்கெல்லாம் பார்த்தா பயம். ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து அவனை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு நபருக்குள்ள ஒரு சின்ன விசுவாசம் இருக்குது. அந்த விசுவாசத்தினால அவங்க என்ன பண்றாங்கன்னா, சவுல் ராஜா பார்த்து சொல்றாங்க, ராஜாவே இவன்ட்ட நான் யுத்தம் பண்ண போறேன்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு அநேக ஜனங்கள் கிறிஸ்துவை பின்பற்றாங்க. பின்பற்ற அநேக ஜனங்கள் பயந்து நடுங்கி போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு கூட்ட ஜனம், தாவீதை போல ஒரு கூட்ட ஜனம் இருக்காங்க, தைரியமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த தாவீது ராஜாக்கு இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? இந்த தாவீது ராஜா அந்த 11-12 அடி உயரம் உள்ள மனுஷன், நல்ல குண்டான மனுஷன், சரியான வாள் வச்சிருக்கிறான். அவன்கிட்ட போய் நிக்க முடியாது. பயம் எல்லாரையும் ஆட்கொண்டது. இவனை ஏன் ஆட்கொள்ளவில்லை பயம்? இவனுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான காரியம் நடந்திருக்குது. அந்த காரியம் என்ன செய்யுதுன்னா, அவனுக்குள்ள விசுவாசத்தை தந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த தாவீதை பற்றி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். தாவீது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடு மேய்ப்பாங்க. ஆடு மேய்க்கும் போது நல்லா சங்கீதங்களை படிப்பாங்க, தேவனை உயர்த்துவாங்க, தேவனை துதிப்பாங்க. இது இவங்களுடைய வழக்கமாக இருந்தது. ஹல்லேலூயா. அப்போ இதை வாசித்து கொண்டிருக்கும் போது ஒரு சில காரியங்கள் எனக்கு உணர்த்தப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். முதல்ல என்னன்னா, அங்க நிறைய மேய்ப்பர்கள் இருந்தாங்க. இருந்தாங்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? நிறைய மேய்ப்பர்கள் இருந்தாங்க, நிறைய மேய்ப்பர்கள் இருந்தாங்க, நிறைய ஆடுகள் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனா இந்த தாவீதுடைய வாழ்க்கையை பாத்தீங்க, ஒரு வித்தியாசமான வாழ்க்கையா இருக்குது. என்ன நடக்குதுன்னா, நிறைய மேய்ப்பர்கள் இருக்காங்க, நிறைய மந்தைகள் இருக்குது. யாருக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்துச்சான்னு தெரியல. வேதத்துல அதுக்கு முன்பாகி ஒண்ணு சொன்னது போல இல்ல, அதுக்கு பிறகு பெருசா வந்தது மாதிரி தெரியல. ஆனா அந்த தாவீதுக்கு மாத்திரம் பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருதுன்னா, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுதுன்னா, ஒரு கரடி வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. இன்னைக்கு உலகத்தெல்லாம் பார்க்கும்போது உலகத்துல இருக்க ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆமாவா இல்லையா? எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நம்ம வாழ்க்கையை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை அலைகள் கடல் அலைய போல அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஹல்லேலூயா. ஆமென் சொல்றவங்கள கை தூக்கி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா.
ஹல்லேலூயா. அப்போ ஒரு கூட்ட ஜனங்கள் தான், இஸ்ரவேல் மக்கள் தான் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள்லாம் இல்ல. அவங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆடு மேய்க்கிறாங்க, மந்தை மேய்க்கிறாங்க, சமாதானமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனா ஒரே ஒரு நபர், ஒரு நல்ல விசுவாசி, நல்ல தேவனை ஆராதிக்கிறவன், நல்ல தேவனை தேடுறவன், அவனுடைய வாழ்க்கையில நிம்மதியே இல்ல. அவருடைய வாழ்க்கையை பார்த்தாச்சுன்னா என்னன்னா, ஒரு நாள் ஒரு கரடி வருது. கரடி வந்து கரெக்டா இவன் மந்தையில இருக்க ஆடை பிடிச்சிட்டு போகுது. ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்கும்போது நமக்கு இதான் தோணுது, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்களே, எல்லாருக்குமே நல்லா தானே இருக்குது, நான் மட்டும் என் வாழ்க்கையில கஷ்டம் பட்டுட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் அந்த நெருக்கம் வருதுன்னு சொல்லி நம்ம அநேக தடவை யோசிக்கலாம். ஹல்லேலூயா. இந்த தாவீதுடைய நிலைமை அப்படிதான் இருந்ததுங்க. நம்ம நிலைமை போலதான் இருந்தது. ஹல்லேலூயா. சந்தோஷமா ஹல்லேலூயா சொல்லுங்க. நம்ம நிலைமைன்னு சொல்றோம்ல. ஹல்லேலூயா. நம்ம நிலைமை போலதான் இருந்தது. எல்லாரும் நல்லா இருக்கும்போது அவன் மட்டும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஹல்லேலூயா. என்ன கஷ்டம்னா, முதல்ல ஒரு தடவை என்னாச்சு, ஒரு கரடி வந்திருக்குது. ஹல்லேலூயா. அந்த கரடி வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிச்சிடுச்சு. ஆட்டுக்குட்டியை பிடிச்ச உடனே இந்த தாவீது என்ன பண்ணிருக்கான்னா, ஓடி போய் அந்த கரடியை அடிச்சு அந்த குட்டியை புடுங்கிடுச்சான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குட்டியை புடுங்கிட்டாங்க. புடுங்கின பிறகு லாஸ்ட்ல வசனம் சொல்லுது, அந்த கரடி அந்த சிங்கத்துடைய தாடி என்னது பிடிச்சாங்களா? என்னது பிடிச்சாங்க? தாடி. என்னது பிடிச்சாங்க? தாடை இல்ல, தாடியை பிடிச்சு அடிச்சாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சிங்கத்துக்குள்ள தாடியை பிடிச்சு அடிக்க முடியுமாங்க? ஹல்லேலூயா. ஒரு கரடிக்குள்ள தாடியை பிடிச்சு நம்ம அதை அடிச்சு கொல்ல முடியுமா? தாடியை பிடிச்சா வழுகி வெளியில போயிடும். ஹல்லேலூயா. அப்போ தாவீதுடைய வாழ்க்கையில ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, சமாதானமா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இவன் வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஹல்லேலூயா. ஆனா அந்த பிரச்சனை என்ன பண்ணுச்சுன்னா, தாவீதை உருவாக்கினது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, முத தடவை கரடியை பார்த்திருப்பான், அல்ல சிங்கத்தை பார்த்திருப்பான், சரிங்களா? ஏதாவது ஒன்ன பார்த்திருப்பான். பார்த்துட்டு அதுல ஜெயிச்சிருட்டான். ஜெயிச்ச பிறகு அடுத்த விஷயம், ஒரு மிருகம் வரும்போது அவன் முதல்ல படிச்ச பயந்த மாதிரியே பயந்திருப்பானா, அல்ல கொஞ்சம் குறையா பயந்திருப்பானா? சொல்லுங்களா ஏதாவது. தைரியம் வந்திருக்கும்ல. முதல்ல ஒரு மிருகத்தை கொன்னுட்டோம், அடுத்தாப்புல என்ன செய்யறோம், நம்ம இந்த மிருகத்தை நம்மளால கொல்ல முடியுங்கிற ஒரு தைரியம் வந்திருக்கும். ஹல்லேலூயா. அப்போ தேவன் என்ன செய்தாங்கன்னா, தாவீத ஒரு பாதையில நடத்தி வந்தார். ஆமென் சொல்லுங்களா. ஹல்லேலூயா. தாவீது என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பாதையில நடத்தி வந்தாங்க. அது என்ன பாதைன்னா, ஒரு நெருக்கத்தின் பாதை தான், ஒரு யுத்தத்தின் பாதை, ஒரு பெரிய மோதலின் பாதை தான். ஆனா அந்த பாதையில தேவன் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுடைய கரங்களை யுத்தத்துக்கு பழக்குவித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப தாவீது என்ன பண்ணிட்டான்? ஒரு கரடியை கொன்னுட்டான், தாடியை பிடிச்சு. ஒரு சிங்கத்தை கொன்னுட்டான், தாடியை பிடிச்சு. இப்போ இவனுக்குள்ள என்னன்னா அந்த விசுவாசம் வளர்ந்தது. தேவன் என்னோட கூட இருக்கும்போது ஒரு தாடி கையில கிடைச்சாவே நான் ஒரு சிங்கத்தை கொல்ல முடியும், ஒரு கரடியை கொல்ல முடியும். அப்ப இந்த கோலியாத் எம்மாத்திரம்ங்கிற ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ள எப்படி வந்ததுன்னா கர்த்தர் அவனை நடத்தி வந்த பாதையின் காரணமாக வந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு தாவீது விசுவாசத்துல வல்லவனா இருக்கிறான். இன்னைக்கு அந்த தேசத்துக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தானா அது காரணம் என்னன்னா அவன் வாழ்க்கையில அவன் கடந்து வந்த பாதை தான் முக்கியமானது. ஹல்லேலூயா. ஏத்துக்கொள்றாங்களோ ஒரு ஹல்லேலூயா சொல்லுவாங்களா சத்தமா? ஹல்லேலூயா. அப்ப இன்னைக்கு மற்ற ஜனங்களை பார்க்கிலும் நமக்கு அவங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்குன்னா, அவங்க வந்து ஒரு பிரச்சனையை பார்த்தா அப்படியே பயந்து தோய்ந்து போயிருவாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய ஜனங்கள் ஒரு பிரச்சனையை பார்த்தாச்சுன்னா எத்தனையோ கடந்து வந்துட்டோம்ப்பா, இதையும் கடந்து வருவேன், ஆண்டவர் கிருபை செய்வான்னு சொல்லி ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தின் காரணம் என்னன்னா நம்ம கடந்து வந்த பாதை தான். ஹல்லேலூயா. அந்த விசுவாச அந்த அந்த நம்ம கடந்து வந்த பாதையின் மேன்மை என்ன தெரியுமா? தாவீது ஆடை மேய்ச்சி கொண்டிருந்தவன் ராஜாவா மாறினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நாமும் சாதாரண மனுஷனாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம இந்த பாதையில கடந்து வரும்போது வரும் நாட்கள்ல ஒரு ராஜாவாக, ஒரு ஆசாரியனாக நம்ம தேவனுக்கு ஊழியம் செய்ய போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நாமெல்லாம் யாருன்னா ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல நமக்கு நிறைய யுத்தங்கள் இருக்குங்க. தாவீதுக்கு ஒரே ஒரு கோலியாத்து இருந்தாங்க, நமக்கு எத்தனையோ கோலியாத்து இருக்காங்க. ஹல்லேலூயா. இந்த கோலியாத்தெல்லாம் ஜெயிக்கணும்னா கர்த்தர் என்ன செய்யறாருன்னா நம்முடைய கரங்களை என்ன பண்றாருன்னா யுத்தத்துக்கு பழக்கு வைக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதுடைய கரங்கள் அந்த கரடிகிட்ட இருந்து அந்த சிங்கத்திலிருந்து யுத்தம் பண்ண படித்ததுனால, அவ யுத்தம் செய்து ஜெயித்ததுனால அந்த பிரச்சனையில போய் நிற்கும் போது அந்த கரடிட்ட என்னை காப்பாத்தின தேவன், இந்த சிங்கத்தை என்னை காப்பாத்தின தேவன், இந்த கோலியாத்தை என்னுடைய கரங்களை ஒப்படைப்பார்னு சொல்லி ஒரு விசுவாசம் அவனுக்கு இருந்தது. அந்த விசுவாசத்தினால அவனுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமானது, அந்த தேசமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ இந்த நாட்கள்ல நம்ம தேவ சமூகத்துல வந்திருக்க நாம சின்ன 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 பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்குள்ள ஒரு பயம் இருக்குது, ஒரு பயம் வருது. இந்த பயத்தை தாண்டி நம்ம ஜெயிச்சு வரும்போது நிச்சயமா நான் சொல்றேன், நீங்க உங்க குடும்பத்துக்கும் ஆசீர்வாதமா இருப்பீங்க, நீங்க இந்த தேசத்துக்கும் ஆசீர்வாதமா இருப்பீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த பிரச்சனையை பற்றி இப்ப நம்ம பார்த்து வந்த பிரச்சனையை பற்றி ஒரு நல்ல வசனம் சொல்லுது. அந்த வசனத்தை வாசித்து நம்ம முடிக்க போயிரோம். வாசிப்போமா? ஏசாயா 50ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம், 11ஆம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். முதல்ல
இதோ நெருப்பை கொளுத்தி.
பாருங்க, இந்த வசனம் சொல்லுது பாருங்க.
நம்ம இன்னைக்கு நம்ம பாக்குற காரியம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள், சரிங்களா? இந்த பிரச்சனைகளை பற்றி சொல்லும்போது இதுல ஒரு வசனம் சொல்லுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த வசனத்தை வாசிக்கும் போது உங்க மத்தியில அதை சொல்ல விரும்புறேன். இதோ
நெருப்பை கொளுத்தி அக்கினி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிற நீங்கள் அனைவரும்,
பாருங்க, இங்க வசனம் சொல்லுது, இதோ நெருப்பை கொளுத்தி, சரிங்களா? நெருப்பை நம்ம என்ன பண்ணிட்டோம்? நெருப்பை என்ன பண்ணிட்டோம்? கொளுத்தி போட்டுட்டோம். ஹல்லேலூயா. நானே என்ன பண்ணிட்டேன்? என் வாழ்க்கையில நெருப்பை கொளுத்தி போட்டுட்டேன். இப்ப அது என்னதான் மாறிட்டுனா, இதோ நெருப்பை கொளுத்தி அக்னி பொறிகளால் சூழப்பட்டிருக்கிற நீங்கள் அனைவரும் உங்கள்
உங்கள் அக்கினி தீபத்திலும்
அக்னி தீபத்திலும்
நீங்கள் மூட்டின அக்கினி ஜுவாலையிலும் நடவுங்கள்.
நீங்கள் மூட்டின அக்னி ஜுவாலையிலும் நடவுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன பண்ணிருந்தாரு? ஒரு திட்டம் வச்சிருந்தாருங்க. தாவீது ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். இவன் என்ன பண்ணணும்? இவனை படிப்படியா உயர்த்தி இவனுக்கு ஒரு சிங்காசனத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஆண்டவர் தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. ஹல்லேலூயா. அதே போல நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஆண்டவருக்கு என்னன்னா ஒவ்வொரு திட்டங்கள், தீர்மானங்கள் இருக்குது. ஆண்டவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு காரணம் இல்லாம ஒரு நோக்கம் இல்லாம யாரையுமே ரட்சித்தது இல்லை. எல்லாரும் ரட்சிக்கப்படுறதுக்கு ஒரு காரணம் உண்டு, ஒரு நோக்கம் உண்டு. நம்ம எல்லாத்துக்கும் தேவன் ஒவ்வொரு ஓட்டத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஓட்டத்தை நம்ம எல்லாம் பொறுமையோடு வெற்றிகரமா ஓடி முடிக்கிறது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்க கட்டளையா இருக்குது, கடமையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. சோ அந்த ஓட்டத்தை நேர்த்தியா ஓடி முடிக்கிறதுக்கு கர்த்தர் என்ன பண்றாருன்னா, சில பாதைகளோடு நடத்தி கொண்டு வந்து நம்மளை தகுதிப்படுத்தி ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப நம்மெல்லாம் தேவனுடைய கரங்கள்ல ஒரு தகுதியான ஆயத்தமான பாத்திரங்களா இருக்கிறோம். ஹல்லேலூயா. சோ இப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையில சில காரியங்களை செய்திருப்போம், அறிஞ்சு செய்திருப்போம், அறியாம செய்திருப்போம். அது என்னதான் இருக்கும்னா நம்மளோட வாழ்க்கையில பிரச்சனையா மாறி இருக்கும். ஆண்டவர் சொல்றாங்க, நீ கொளுத்து போட்ட நெருப்பு இப்ப அக்னி பொறிகளா என்ன ஆயிடுச்சுன்னா உன்னை சுத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இப்போ நான் இருக்கிறேன், நான் என்ன பண்ணிருப்பேன்னா பிசினஸ்ல சில முடிவு தவறா எடுத்திருப்பேன், சரிங்களா? எடுத்ததுனால எனக்கு சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அக்னி பொறிகளை கொளுத்தி என்னோட வாழ்க்கையில போட்டுட்டேன். இந்த அக்னி பொறிகள்ல போட்டுட்டு அந்த அக்னி என்ன பண்ணுதுன்னா என்னை சுத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நான் அந்த அக்னி பொறிகள் மத்தியில நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாங்க பாருங்க, கீழே வாசிங்க
வேதனையில் நக்கிடப்பீர்கள், என் கரத்தினால் இது உங்களுக்கு உண்டாகும்.
பாருங்க. நீங்கள் மூட்டின அக்னி ஜுவாலையிலும் நடவுங்கள், வேதனையில் கிடப்பீர்கள். ஹல்லேலூயா. எதுல கிடப்போம்? வேதனையில் கிடப்பீர்கள், என் கரத்தினாலே இது உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, தாவீதுக்கு சிங்கம் வந்தா பிரச்சனை தான், ஆமாவா இல்லையா? கரடி வந்தா பிரச்சனை தான், ஆமாவா இல்லையா? ஆனா தேவனுடைய திட்டம் என்ன? சிங்கத்தையும் கரடியும் அனுப்புனாதான் இவன் கோலியாத்தை ஜெயிப்பா. ஹல்லேலூயா. சோ நமக்கு பார்க்க இப்ப சிங்கமும் கரடியும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம தடுமாடிக்கிட்டு பயந்து போய் இருக்கிறோம். ஐயோ, இந்த சிங்கத்தை நான் எப்படி கடந்து போக போறேன், இந்த கரடிட்ட நான் எப்படி தப்பிக்க போறேன், நான் அழிஞ்சு போனேன், குடும்பம் அழிஞ்சு போனேன்னு சொல்லி நம்ம பயந்து போயிருக்கோம். ஆனா தேவனுக்கு நோக்கம் இந்த சிங்கத்தையும் இந்த கரடிட்டையும் நீங்க மோதி கொண்டிருக்கிறது முக்கியம் அல்ல. ஒரு நாள் ஒரு கோலியாத்தை நீங்க சந்திக்கணும், அவனை ஜெயிக்கணும். தேவ சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். ஹல்லேலூயா. அப்ப இது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இது என்ன இருக்கு? வேதனையில் கிடப்பீர்கள், என் கரத்தினாலே இது உங்களுக்கு உண்டாகும் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்முடைய வாழ்க்கையில சில சிங்கங்களையும் சில கரடிகளை அனுப்பி கொடுக்கிறாருங்க. அனுப்பி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்றோம்னா அதை ஜெயிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இதுக்கு முந்தின வசனத்தை வாசிப்போம், 10ஆம் வசனத்தை வாசிப்போம்.
உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து,
பாருங்க, இந்த தாவீதுகிட்ட இருந்த ஒரு தகுதி, தாவீதுகிட்ட இருந்த என்னது ஒரு தகுதி. என்ன தகுதினா, உங்களில் எவன் கர்த்தருக்கு பயந்து,
அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு.
சரி போதுங்க. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வசனத்துல தாவீதுகிட்ட என்ன தகுதி இருந்துங்கிறது பாக்குறோம். என்ன தகுதி இருந்துன்னா, முதல்ல தாவீது எப்படிப்பட்டவனா, கர்த்தருக்கு பயந்து இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தருக்கு பயந்து இருக்கிறவங்க இந்த வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை, சரிங்களா? எவ்வளவு முக்கியமான வார்த்தைன்னா, ஆபிரகாம் இருக்காருல்ல, ஆபிரகாமா ஆண்டவர் ஈசாக்க பலி செலுத்த சொன்னாரா இல்லையா? ஆமான்னு சொல்றவங்களா கை தூக்கி காமிங்களா? ஹல்லேலூயா. ஈசாக்க பலி செலுத்த சொன்னாங்களா? எதுக்கு பலி செலுத்த சொன்னாங்கன்னா, வசனம் சொல்லுது, நீ எனக்கு பயப்படுறியா இல்லையான்னு சொல்லி அவனை டெஸ்ட் பண்ண விரும்புறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்போ ஒரு 45-50 வருஷமா விசுவாசத்துல இருக்க ஆபிரகாமுக்குள்ள என்ன பற்றிய பயம் இருக்குதா இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் டெஸ்ட் பண்ணாரு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ மொத மொத நம்முடைய வாழ்க்கையில தாவீது வளர்ந்தது போல ஒரு உயரமான உன்னதமான இடத்துக்கு வளர்ந்து வரணும்னா பிரச்சனையை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். பட் அந்த உன்னதமான இடத்துக்கு வளர்ந்து வரணும்னா மொத தகுதி நமக்கு என்ன இருக்குன்னா, நம்ம கர்த்தருக்கு பயப்படுறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்க பார்த்து சொல்லுங்களா, கர்த்தருக்கு பயப்படுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு. ஹல்லேலூயா. என்ன செய்யணுமா? அவருடைய தாசனின் சொல்லை கேட்டு. இது எனக்கு எப்படி புரியுதுன்னா, ஒழுங்கா சர்ச்சுக்கு வரணும். ஆமென், ஹல்லேலூயா. இங்க ஆண்டவருடைய தாசன் இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா?
எல்லா சண்டே நம்ம சர்ச்சுக்கு வர்றோம். சர்ச்சுக்கு வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா வேதத்துல இருந்து நமக்கு என்ன பண்றாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு நல்ல வெற்றியின் பாதையில நடக்கணும்னா ஆண்டவர் சொல்லியிருக்காங்க, சபை கூடுதலை விட்டு விடாதீர்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல நல்ல கர்த்தருக்கு பயந்தவர்களா இருக்கணும். ரெண்டாவது ஒரு நல்ல பழக்கம் என்ன இருக்குன்னா ஒழுங்கா சர்ச் அட்டன் பண்றவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு பிற வாசிக்க பார்க்கலாம். தொடர்ந்து வாசிங்க.
தனக்கு வெளிச்சம் இல்லாததினால் இருட்டிலே நடக்கிறானோ?
சரி போதும் பாருங்க. அடுத்த பங்கு என்ன சொல்லுதுன்னா, தனக்கு வெளிச்சம் இல்லாததுனாலே இருட்டிலே நடக்கிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. இதே வசனத்தை நம்ம 11ல வாசித்தோம். அவனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, ஆண்டவர் கொடுத்திருக்காரு. இப்ப அவனுக்கு வெளிச்சம் இல்ல, வாழ்க்கையில வெளிச்சம் இருந்த மாதிரி தெரியல, இருட்டுல நடந்து போனது போல நடந்துட்டு இருக்கா. ஏன்னா ஆண்டவர் சொல்லிருக்காரு, நீ பத்தச்ச பொறிதான்பா, நீ எழுப்புன தீ தான்பா, உன்னை சுட்டெரிக்குதுப்பா, இதை நானா அனுமதிச்சேன், இதை நானா கட்டளையிட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்போ இந்த மனுஷன் நம்மளுக்குள்ள முதல்ல என்ன குணம் இருக்குன்னா, முதல்ல நம்ம கர்த்தருக்கு பயப்படுறவளா இருக்கணும். ரெண்டாவது ஒழுங்கா சர்ச் அட்டன் பண்ணணும். சர்ச் அட்டன் பண்றது மாத்திரம் இல்ல, கேட்கிற வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேட்கிற வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைக்கும் போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன அறிவுரை சொல்றாருன்னா வாசிக்க பார்க்கலாம்.
அவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி,
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்கு பயந்து இருக்கிறியா? ரெண்டாவது ஒழுங்கா தாசனுடைய வார்த்தை கேட்டதன்படி நடக்கிறியா? நடந்தும் உன் வாழ்க்கையில இருள் இருக்குது, நீ இருள்ல நடந்து போயிட்டு இருந்தான்னா நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்யு. என்ன செய்யனா, கர்த்தருடைய நாமத்தை நம்பி
தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன்.
தன் தேவனை சார்ந்து கொள்ள கடவன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா முதல்ல நம்ம கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம், முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். ரெண்டாவது ஊழியர்கள் சர்ச்சுக்கு வரணும். தேவனுடைய ஊழியர்கள் நமக்கு என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அதன்படி வாழணும். சரிங்களா? வாழும் போது ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்பா. அந்த பிரச்சனை எதுக்கு இருக்கும்னா, தாவீது எப்படி சிங்கத்தையும் கரடியும் சந்திச்சு ராஜாவா மாறினானோ, நீ இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சந்திச்சு ஒரு நாள் ராஜாவாக மாறுவாய். ஹல்லேலூயா. சோ அப்ப இது உன்னுடைய வாழ்க்கையில வரும். வரும்போது நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுது. என்ன வசனம் சொல்லுதுன்னா, ஆண்டவர் நம்ம என்ன ரியாக்ஷன் எதிர்பார்க்கறா?
அவன் கர்த்தருடைய
கர்த்தருடைய நாமத்தை நம்பி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, நான் என் குடும்பத்தோட வெளியில போனோம். இப்ப நாங்க இப்போ ரெனியை கூப்பிடுறதுக்கு நாங்க என்ன போயிருந்தோம்னா பெங்களூருக்கு போயிருந்தோம். சரிங்களா? பெங்களூர் போகும்போது நாங்கெல்லாம் கார்ல ஏறி உட்காந்து நாங்கெல்லாம் சேர்ந்து கட கட கடன்னு போனோம். போகும்போது என் மனைவியோ என் பிள்ளையோ, நீங்க பைசா எடுத்திருக்கீங்களா, சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்க, எங்க தங்குவோம், எங்க வருவோம், எங்க போவோம், டீசல் போடுவீங்களா, டோல் கட்டுவீங்களா, இதெல்லாம் பற்றி டென்ஷன் எடுப்பாங்களா?
டென்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கணவனார் கூட்டு போறாங்க, திட்டம் பண்ணி போவாங்க, தேவையான காசை ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, போறதுக்கு வர்றதுக்கு என்னதெல்லாம் தேவை அவ்வளவு செய்வாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இதுல என்ன சொல்றாருன்னா, இப்படி நம்ம பிரச்சனைக்குள்ள இருக்கும்போது கர்த்தருடைய நாமத்தை நீ நம்பு. ஹல்லேலூயா. என்னத்தை நம்பணும்? கர்த்தருடைய நாமத்தை நீ நம்பணும். நம்பிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, தேவனை சார்ந்து கொள்ள கடவன். ஹல்லேலூயா. என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனை சார்ந்து கொள்ள கடவன். இந்த சார்ந்து கொள்ள கடவனுடைய வார்த்தை அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பிள்ளை ஒரு குடும்பத்தை எப்படி சார்ந்திருக்கோ, தாய் தகப்பனையும் எப்படி சார்ந்திருக்குதோ அதே போல நம்ம சார்ந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க. நம்ம பிள்ளைங்க வந்து காலையில தூங்கி முழிச்சு, இப்ப சாமுவேல் ஜெபராஜ் தான் இருக்கிறாங்க. காலையில தூங்கி முழிச்சு அந்த குட்டி பிள்ளை வந்து, டேடி நீங்க எனக்கு காம்ப்ளான் வாங்கிட்டீங்களா, நீங்க எனக்கு பால் வாங்கிட்டீங்களான்னு கேட்குமா? அந்த பிள்ளைக்கு பசி எடுக்குமா? வேண்டாம் அழும், அழுதோட கொடுக்க போறாங்க. ஹல்லேலூயா. அப்ப அந்த ஒரு பிள்ளை எப்படி தாய் தகப்பனை சார்ந்து இருக்காங்களோ, நல்லதோ கெட்டதோ என்னதுனாலும் எனக்கு எங்க அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் பார்த்து கொள்வாங்கன்னு எப்படி சார்ந்து இருக்கிறாங்களோ, அப்படி நம்ம தேவனை சார்ந்து வாழ்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ இன்னைக்கு நம்ம பார்க்கிற நாலு முக்கியமான காரியம் என்னன்னா, முதல்ல கர்த்தருக்கு பயப்பட வேணும். ஹல்லேலூயா. முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயப்படணும். இன்னைக்கு கிறிஸ்தவங்களை எடுத்துக்கொண்டோம்னா நம்ம வந்து உலகத்திற்கு எல்லாத்தையும் பார்த்து பயப்படும், ஆனா கர்த்தரை பார்த்து கொஞ்சம் குறையாதான் பயப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையா இல்லையாங்க? இன்னைக்கு ஏன்ட்ட கேட்டீங்கன்னா நானும் அப்படிதான், சரிங்களா? சில காரியங்கள்ல மற்ற உலகத்துல இருக்க மனுஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால கர்த்தருக்கு கொஞ்சம் குறையா முக்கியத்துவம் கொடுக்கறது காலமும் உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கறதுன்னா நம்ம கர்த்தருக்கு நல்லா பயப்படணும். ரெண்டாவது, ஒழுங்கா சர்ச் அட்டன் பண்ணணும். ஊழியர்கள் நமக்கு என்ன செய்யறாங்களோ அதை கேட்டு வாழும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, தேவனை நம்பி இருக்கும்போது அவரை சார்ந்து வாழணும். ஹல்லேலூயா. எப்படி வாழணும்? அவரை சார்ந்து வாழ்ந்தால் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு தாவீதை போல ஒரு சின்ன நிலைமையிலிருந்து ஒரு உயர்ந்த நிலைமைக்கு கர்த்தர் நம்மளை நடத்தி செல்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாங்க. நம்ம இதை முடிச்சுக்கொள்வோம்.